நீரா வந்து உட்காருங்க. இல்ல மீரா, இருக்கட்டும். என்ன நீரா, ரொம்ப வலியா இருக்கா? இல்ல மீரா. அம்மா, அபி எங்க? அவங்க வெளியே தான் இருக்காங்க மீரா. ஓகே நீரா, உங்களை கேர்ஃபுல்லாக தானே இருக்கணும்னு சொன்னேன். கீழே விழுந்துட்டீங்களே, ஸ்டொமக் பெயின் என்ன இருக்கா? இல்லை மீரா, எனக்கு தெரியாது இந்த மாதிரி நடக்கணும். நானும் பயந்துட்டேன். குழந்தைக்கு எதுவும் ஆகாதுல்ல? எதுவும் ஆகாது நீரா, வாங்க நம்ம ஸ்கேன் எடுத்து பார்த்தலாம். ஓகே மீரா. நீரா, குழந்தை நல்லா இருக்கு பாருங்களா. நீரா, குழந்தை நல்லா இருக்கு, நீங்க பயப்படாதீங்க. நீரா, அங்க பாருங்க, குழந்தை ஹார்ட் பீட். என்ன நீலா, ரொம்ப ஹாப்பியா? ம் ஆமா மீரா, சொல்ல வார்த்தை இல்லை, இருந்தாலும் பயமா இருக்கு. இங்க பாருங்க நீலா, பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, குழந்தை நல்லா ஹெல்த்தியா இருக்கு. இனிமேல் கவனமா இருங்க, புரியுதா? ம் நீலா, குழந்தை நல்லா இருக்கு, நீங்க நல்லா சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க, கேர்ஃபுல்லா இருங்க, ஓகேவா? ம் ஓகே மீரா. நீலா, நீங்க அபிகிட்ட சொல்றது நல்லது, சொல்லிடுங்க. இல்லை மீரா, வேண்டாம், அவங்களுக்கு தெரியாமையே இருக்கட்டும். என்ன நீலா பேசுறீங்க? இப்போ தேர்ட் மந்த் முடிஞ்சு ஃபோர்த் மந்த் ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்களே சொல்லட்டா இன்னும் டூ மந்த்ல உங்க வயிறை காட்டி கொடுத்துடும். நான் அப்போ அவங்க கூட இருக்க மாட்டேன், அவங்கள விட்டு தூரமாக போயிடுவேன். லூசா நீலா, நீங்க எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு அபிகிட்ட சொல்லிடுங்க. இல்லை மீரா, அது மட்டும் என்னால் முடியாது. பைத்தியம் மாதிரி பண்ணாதீங்க, இத்தனை நாள் மறைச்சிட்டீங்க, இதுக்கு மேலே வேண்டாம். சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. சரி விடுங்க, நானே அபிகிட்ட சொல்றேன். மீரா, அப்படி எதுவும் பண்ணாதீங்க, வேண்டாம். என்ன நீலா நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்களும் சொல்ல மாட்டீங்க, என்னையும் சொல்ல விட மாட்டீங்க. இத்தனை நாள் உங்களுக்காக தான் அபிகிட்ட நான் எதுவும் சொல்லாம இருந்தேன். இப்போ நான் சொல்ல தான் போறேன். த்ரீ மந்த் யாருக்கும் தெரியாம மறைச்சிட்டீங்க. உங்களுக்கு வாமிட்டிங் இல்லாமல் இருந்ததால நீங்க தப்பிச்சிங்க. வாமிட்டிங் இருந்திருந்தா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். நீங்க சொல்றது எதுவும் கேட்க மாட்டேன், அபிகிட்ட சொல்ல தான் போறேன். மீரா, கொஞ்சம் சொல்றது கேளுங்களா. போதும் நீரா, நீங்க எதுவும் பேசாதீங்க. உங்க மேல எந்த தப்பும் இல்லை, புரியுதா? எத்தனை நாள் இப்படி மறைச்சிட்டு என்னால தான் நீங்க சொல்லிட்டு இருக்க போறீங்க? உங்களுக்கு நல்ல லைஃப் கிடைச்சிருக்கு, அதை நீங்க தொலைக்க பாக்குறீங்க. அதுக்கு நான் விட மாட்டேன்.
சரி, அந்த மைண்ட் செட்லேருந்து நீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சு மாறிடுங்கன்னு நினைச்சேன். ஆனால் நீங்கள் மாற மாதிரி தெரியல. நான் பேபி கன்ஃபார்ம் ஆனதுமே அபிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுங்கன்னு சொன்னேன். ஆனால் உங்களுக்கு டைம் கொடுத்து நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்களே. மீரா, நீங்கள் என்னோட நிலைமை புரிஞ்சுக்கோங்க. அதுலேருந்து என்னால் மீண்டு வெளியே வர முடியல. நான் எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு தான் அந்த முடிவு எடுத்திருக்கேன். சாரி நீலா, நான் அபிகிட்ட சொல்ல தான் போகிறேன். மீரா வேற சொல்கிறதே கேட்க மாட்டாங்க. அவங்க கிட்ட சொன்னா இதை எப்படி எடுத்துப்பாங்க?
மீரா, நிலா எப்படி இருக்கா? ரொம்ப வலி அதிகமா இருக்குன்னு சொன்னா, இப்ப பரவாயில்லையா?
ம், நீலா நல்லா தான் இருக்கா. அபி, கங்க்ராச்சுலேஷன்.
எதுக்கு மீரா?
இதுக்கா? நீ அப்பா ஆக போறடா.
என்ன, நான் அப்பாவுக்கு போறேனா?
ஆமாண்டா.
என்ன மீரா சொல்ற?
டேய், நீலா பிரெக்னண்டா இருக்காங்கடா.
நிலா பிரெக்னண்டா இருக்காளா? என்ன சொல்றா? டேய் அபி, கங்க்ராச்சுலேஷன். மோகனா, நீங்க கிளம்பலையா? முடிஞ்சிச்சு அபி, உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். பார்த்தா இப்படி ஒரு குட் நியூஸ். என் தம்பி அப்பா ஆக போறான். அபி, நிலாவை நல்லா பார்த்துக்கோ. குழந்தை ஒரு வரும், அது கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், புரியுதா? ம் சரிண்ணே. நிலா கூடவே இரு. நிலாவுக்கு ஒன்று பார்த்து பார்த்து செய். கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோடா. குழந்தைக்காக தவமா தவம் இருக்காங்க, அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க நல்லா பார்த்துக்கோங்க. குழந்தை ஒரு வரம். ஆனா ஒரு சிலர் சுயநலத்துக்காக அதை அழிக்க கூட தயங்க மாட்டாங்க. வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஓகேடா, நீ நிலா போய் பாரு, நல்லா பார்த்துக்கோ. ஆ சரிண்ணே. உன்னை பார்க்கவே வெறுப்பா இருக்கு. நீ ஏன் திரும்ப திரும்ப என் லைஃப்ல வர? உன்னை முழுசா மறக்கவும் முடியல, மன்னிக்கவும் முடியல. நீ என்னை ஏமாத்திட்டல. நீ கொடுத்த வழி என்னால மறக்க முடியாது.
சாரிடா, என்னை மன்னிக்க மாட்டியா? நான் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒன்றை நான் தொலைச்சிட்டேன். என்னை மன்னிச்சிடுடா. நீ இல்லாம என்னால வாழ முடியாதுடா. நீ என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் புரியுது. திரும்ப என்கிட்டே வந்துடு.
உடஞ்ச உறவு உடஞ்சதுதான், அது ஒட்டவே ஒட்டாது. எனக்கு வேண்டாம். இனிமேல் அந்த வலிகளை தாங்குற சக்தி என்கிட்ட இல்லை.
எனக்கு நீ வேணும்டா. நீ இல்லாம நான் உடஞ்சு போயிட்டேன். எனக்கு திரும்ப உன்னோட லவ், பாசம், அக்கறை எல்லாமே எனக்கு மட்டும் வேணும். நீ மட்டும் ஊன்னு சொன்னா உன் பின்னாடியே நான் வந்துடுவேன். எனக்கு நீ மட்டும் போதும்டா. மோகன், உன்கிட்ட பேசணும். ஈவினிங் காஃபி ஷாப்புக்கு வர முடியுமா? மோகன், உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
என்ன பேச போற? பேச வேண்டியது தான் பேசி முடிச்சாச்சு. இதுக்கு மேல பேச எதுவும் இல்லை.
அழகான நேரம் அதை நீதான் கொடுத்தாய். அழியாத சோகம் அதையும் நீதான் கொடுத்தாய். கண் தூங்கும் நேரம் பார்த்து கடவுள் வந்து போனது போல் என் வாழ்வில் வந்தாயானால் ஏமாற்றம் தாங்கலையே.
நிலா?
ஆ, வீட்டுக்கு போலாமா?
ஆ போலாமா.
மீரா சொல்லிட்டாங்க, நானும் கேட்டேன். ஆனால் இவங்க நார்மலாக இருக்காங்க, எதுவும் என்கிட்ட கேட்கல.
நிலா நிலா
ஆ சொல்லுங்க.
பார்த்தாச்சா, போலாமா?
ஆ போலாங்க.
ஓகே நிலா, நீ வெயிட் பண்ண, நான் மெடிசன் வாங்கிட்டு வரேன்.
ஆ
இப்போ கைவலி பரவாயில்லையா?
ம் பரவாயில்ல.
ஓகேம்மா.
என்னங்க எதுவும் கேட்காம போறீங்க? என்கிட்ட எதுவும் கேட்கணும்னு தோணலையா?
அம்மா
அமுதன் இப்போ வந்திருக்க, வந்து சாப்பிடுவா.
இருக்கட்டும்மா. அம்மா உங்ககிட்ட ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும்.
என்ன அமுதன் சொல்லு.
அம்மா அப்பா எங்க?
அப்பா வெளியே போயிருக்காரு அமுதன்.
ஓகேம்மா, நீங்க ஹாலில் உட்காருங்க, நான் வரேன்.
ம் சரி அமுதன். என்ன விஷயமா இருக்கும்? என்னங்க வரேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. லஞ்ச் எடுத்து வைக்கட்டுமா?
வேண்டாம் ஆனந்தி, நான் அப்புறம் சாப்பிட்றேன்.
ம் சரிங்க. அமுதன் என்ன எல்லாரும் வர சொல்லியிருக்க?
ஆமாம்மா, பாட்டி மட்டும் தூங்கிட்டு இருந்தாங்க, அதான் உங்க டிஸ்டர்ப் பண்ணல. நாங்கள் ஃபர்ஸ்ட் யாராவது ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
அண்ணா எதுக்கு ஸ்வீட்டு? கம்பெனிக்கு பெரிய ப்ராஜெக்ட் கிடைச்சிருக்கா என்ன?
இல்லையுமையா, ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு.
ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கா? யாருக்கு?
நம்ம எல்லாருக்கும் தான்.
என்ன அமுதன் சொல்ற, புரியல.
அம்மா நீங்க பாட்டியாக்க போறீங்க.
இவ்வளோ சீக்கிரமே என்ன பாட்டி ஆகிட்டீங்களே ஆனந்தி, ரொம்ப சந்தோஷமா. என்னங்க என்ன சொல்றீங்க? நீ கங்க்ராச்சுலேஷன். இல்லை இமையா.
அம்மா நான் பெரிய பார்க்க போறேன்.
புரியல, என்ன சொல்ற?
இன்னுமா புரியல? நிலா பிரெக்னண்டா இருக்காங்க.
என்ன நிலா நீ மாசமா இருக்காங்களா? என்னால நம்ப முடியல. இமையா என்ன கொஞ்சம் கிள்ளு. இது நிஜம்தானா இல்லனா? அண்ணி நிஜம்தான். அமுதன்?
ஆமாம்மா, நிலா மாசமா இருக்காங்களாம்.
உனக்கு யார் சொன்னது? அவங்க எங்க?
அம்மா எனக்கு மோகன் தான் சொன்னான். நிலாவே அப்படியே ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்கான். அவன் என்கிட்ட சொன்னதை நான் உடனே கிளம்பி வந்துட்டேன்.
அப்படியா அமுதன்? எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. நிலா அபி எங்க இருக்காங்களா? கால் பண்ண அமுதன்.
அங்க பாருங்க, அவங்களே வராங்க.
டேய் திருட்டு பேரே, எங்ககிட்டே மறைச்சிட்டல.
என்ன எல்லாரும் ஹாலில் இருக்கீங்க?
இல்லம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அத்தை. நிலா வாமா வந்து உட்காரு. இல்ல அத்தை, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் ரூமுக்கு போகவா? ம் வாமா, நானே உன்னை கூட்டிட்டு போறேன். அபி இனி நீங்க கீழே இருக்க ரூம்லேயே தங்கிக்கோங்க. நிலா மாடிப்படியில ஏறக்கூடாது, புரியுதா?
ஆ சரிம்மா.
எங்க அண்ணங்கிட்டையும் அண்ணிக்கிட்டையும் சொல்லணும், அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆமா நிலா. ஆ சரி அத்தை.
நீலா, வாந்தி மயக்கம் என்ன இருக்காமா? வாமிட்டிங் இல்லை அத்தை, மயக்கம் மட்டும் எப்போனா ஒரு டைம் வரும். ம் சரிம்மா, இப்போ கொஞ்சம் உடம்பு சோர்வாக தான் இருக்கும், நல்லா ஓய்வு எடு. நான் ஜூஸ் எடுத்துகிட்டு வரேன். இல்லை வேண்டாம் அத்தை. சரிம்மா, நீ உட்காரு, நான் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன். இப்போ வேண்டாம் அத்தை, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும். இல்லை நீலா, கொஞ்சமாக சாப்பிடு, நீ உட்காரு, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
அபி கங்க்ராச்சுலேஷன், இந்த ஸ்வீட் எடுத்துக்கோ. அம்மா உங்களுக்கு யார் சொன்னது? அபி வேற யாரும் இல்ல, மோகன் தான். அபி நான் பெரிய பார்க்க போறேன்டா, இங்க எல்லாருக்கும் ப்ரொமோஷன் கொடுத்துட்டேன்.
அப்போ நான் அத்தையாக போறேனா? என்னங்க இப்படி வாங்க, நாங்களும் வாழ்த்து சொல்லிக்கிறோம். என்ன சீனியர், அப்பா ஆக போறீங்களா? நாங்கள் இதை எதிர்பார்க்கல, இப்படி பேர் அதிர்ச்சி கொடுத்துட்டீங்களே சீனியர். சீனியர் நீங்கள் வேற லெவல். டேய், நீ என்னென்ன சொன்ன? நீதான் உன் முகத்தை கூட பார்த்து பேச மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொன்ன, இது மட்டும் எப்படி? அதானே நீங்க எல்லாத்தையும் சொன்னீங்க, இதை மட்டும் எங்ககிட்ட சொல்லலை பார்த்தீங்களா? நீங்க இதை எங்ககிட்ட சொல்லியிருக்கணும். அண்ணி என்ன கேட்குறீங்க? இல்லை இமையா, இவங்களை சேர்த்து வைக்க நம்ம மூளை போட்டு கசிக்கு புழிஞ்சுக்கிட்டே இருக்கோம். இவங்க என்னன்னா கூட வந்து குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்றாங்க, அது எப்படி? அதானே, எப்ப நடந்தது, எங்க நடந்தது, சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னைக்கு என்ன நடக்குதுன்னே புரியாம தான் இருக்கேன். இதுல இவளுங்க வேற ரொம்ப டார்ச்சர் பண்றாளுங்க.
ஏய், இந்த பொண்ணையும் பால் குடிக்குமா?
பால் மட்டும் இல்ல, பக்கோடா போய் தின்னும். இப்ப என்னன்ற?
இமையா புரியுதா? பல்லு இருக்கிறோம் பக்கோடா தின்னுவானா? சீனியர் எனக்கு அப்பவே தெரியும், கல்யாணத்துக்கு முன்னாடியே நீங்க அங்கங்க நின்று ரொமான்ஸ் பண்ணுவீங்க. இப்போ ஒரே வீட்டில் ஒரே ரூம்ல இருக்கீங்க, அப்புறம் என்ன?
சோதிக்காதீங்க அண்ணைய, சோதிக்காதீங்க.
ஐயோ என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க?
நீங்க அப்படிதான் பண்ணதால நாங்க இப்படிதான் பேச வேண்டியதா இருக்கு, என்ன பண்றது?
சரியான அரைமண்டல் தள்ளுங்க.
என்ன சீனியர் ஒரே வெக்கமா? நீங்க இப்போ அப்பா ஆக போறீங்க, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? உங்க ஃபீலிங்கை ஷேர் பண்ண முடியுமா?
எனக்கு வேலை இருக்கு, நீங்களே பேசி முடிவு பண்ணுங்க.
அப்படிலாம் போக முடியாது சீனியர், நீங்க சொல்லிட்டு தான் போகணும்.
அப்படி ஆனந்தி, உன் பின்னாடி உங்க அவர் நிக்கிறார் பாரு, அவர்கிட்ட கேளு, அவர் டீட்டெயிலா சொல்லுவாரு.
அது எப்படி?
ஓய் ஆனந்தி, என்ன பலமா திங்க் பண்ணிட்டு இருக்க போல?
எனக்கு புரியல, நிலா எப்படி மாசமானா?
ஏ லூசு, என்ன பேசுற?
இல்லைங்க, நிலாவும் சீனியரும் பேசிக்க மாட்டாங்க, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல இருக்காங்கன்னா பேரு. ஆனா நான் பாக்குறப்ப சீனியர் வெளியே சோஃபால தான் தூங்குவாரு. இது எந்த கேப்ல நடந்திருக்குன்னு என் மூளையை கசக்கி திங்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ரொம்ப திங்க் பண்ணாதம்மா, மூளை குழம்பிட்டு போகுது.
இந்த ரகசியத்தை கண்டுபிடிச்சே ஆகணும்.
ஆமா, இது பெரிய ராணுவ ரகசியம், கண்டுபிடிச்சு உனக்கு அவார்டு கொடுக்க போறாங்க.
எந்த கேப்பில் நடந்திருக்கோம்?
அடியே, இது ரொம்ப முக்கியம்.
ஆமாங்க.
ரூமுக்கு வா, எப்படி நடந்திருக்குன்னு சொல்றேன்.
போங்க, நான் போறேன்.
ஏ ஆனந்தி,
போங்க, நான் நிலா கிட்டே கேட்க போறேன்.
ஏ லூசு, இங்க வா.
நீங்க ஆஃபீஸ் போங்க.
ஆஃபீஸ்க்குலாம் பொறுமையா போய்க்கலாம், வா நானே சொல்றேன். சொல்றது மட்டும் இல்லை, ஒத்திக்கம் கூட பார்க்கலாம்.
அதுக்கு வேற ஆளை பாருங்க.
என்ன சொன்ன? வேற ஆளை பார்க்கட்டுமா? ஓகே.
ஓகேவா?
ஆமா, என் பொண்டாட்டி சொன்னா மறு பேச்சு உண்டா என்ன? மனைவி சொல்லே மந்திரம்.
ம் பாப்பீங்க பாப்பீங்க.
ஆமா பார்ப்பேன்.
ம் பாருங்க, பாக்குற கண்ணை நோண்டிடுவேன். ஜிப்பு வாயா.
ஆ இது நல்லா இருக்கே. நான் நேம் சொல்லி கூப்பிடுன்னு சொன்னதுக்கு நீ என்ன சொன்ன? இல்லைங்க, நான் எப்படி உங்க பேர் சொல்லி கூப்பிடுறது, அது மரியாதை இருக்காதுன்னு சொன்னேன். இது நல்ல மரியாதையா இருக்குல்ல ஜிப்பு வாயா. என் வாய் என்ன அப்படியே இருக்கு?
சாரிங்க.
இந்த மரியாதை எனக்கு பிடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் என் பொண்டாட்டி எனக்கு நிக்நேம் வச்சிருக்கா, ஜிப்பு வாயான்னு. நல்லா இருக்கு.
ஏங்க நான் தெரியாம சொல்லிட்டேன்.
தப்பு இல்லை, தெரிஞ்சே சொல்லலாம். ஆனா யாருக்கும் தெரியாம ரூம்ல மட்டும் சொல்லு.
இல்லைங்க, நான் வேணும்னு சொல்லலை.
அப்படின்னா நான் வேணான்னு சொன்னியோ?
ஐயோ இல்லைங்க,
சரி இருக்கட்டும், பரவாயில்ல. ஏ என்ன பண்ற?
நான் தான் தெரியாம சொல்லிட்டேன்னு சொல்றேன்ல.
உதட்டுல உதட்ட வச்சு உறிஞ்சுது உறிஞ்சுது தாமரப்பூ. உசுருல மின்சாரம் பாஞ்சு எரியுது எரியுது புது நெருப்பு.
இனி இதை பத்தி பேசாதீங்க,
நான் எதிர்பார்க்கல. என்ன கிஸ்ஸு ஹாலுன்னு கூட பார்க்காம.
போங்க.
ம் நான் பேசுவேன், அப்பதானே அந்த மாதிரி எதனா உனக்கு கிடைக்கும். இதுவும் நல்லதா இருக்கு.
ஆளை விடுங்க, நான் போறேன். நிதமா? ஆ வர அத்தை. ஆ பொறுமை வாமா. ம் சரி அத்தை. நிலா காலை நல்லா மேட்டில் தொடச்சிட்டு வாமா, காலில் ஈரம் இருந்தால் தர வழுக்கும். ம் சரி அத்தை. இந்தாம்மா சாப்பிடு. ம் நல்லா சாப்பிடணும். எது வேணாலும் என்கிட்ட கேளு, நான் இங்கேயே எடுத்துகிட்டு வரேன். ம் எனக்கு இதுவே போதும் அத்தை. சரிம்மா, ஜூஸ் எடுத்துகிட்டு வருவா? இல்லை அத்தை, எனக்கு வேண்டாம். சரிம்மா, நீ உட்காந்து சாப்பிடு. ம் ஆ அத்தை. சொல்லுமா. அத்தை, அவங்க சாப்பிட்டாங்களா? அபியம்மா? ஆ ஆமா அத்தை. அபி என்ன சாப்பிடலாமா? எனக்கு இப்போதாம்மா சந்தோஷமா இருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் எப்பயும் ஒன்றா இருக்கணும். நீலாமா, அத்தை மேலே எதுவும் கோவம் இல்லையே? இல்லை அத்தை. என் அண்ணன் பொண்ணையும் என் வீட்டுக்கு மருமலாக வருவான்னு நான் நினைக்கவே இல்லை. எனக்கு சந்தோஷமா இருக்கு. அதே நேரம் என்னால் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க, என்னை மன்னிச்சிடுமா. அத்தை நீங்கள் என்ன பண்ணீங்க? அதை பற்றி பேசாதீங்க, விடுங்க. நான் ஒரு கிறுக்கி, அதை இதையும் பேசி உன்னை கஷ்டப்படுத்துகிறேன். எப்பயும் நீ அப்படி இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும். நீ சாப்பிடுமா. நீலா, உனக்கு என்ன வேணாலும் கூப்பிடு, நான் வரேன். ஆ சரி அத்தை.
ஏன் உங்க சாப்பிடல? காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடாம இருக்காங்க. என்னால தானா? ஹாஸ்பிட்டலில் நடந்ததை நினச்சிட்டு இருக்காங்களா? என்கிட்ட ஏன் நீங்கள் இதை பற்றி கேட்கவே இல்லை? நீங்கள் என்ன இப்படி இருக்கீங்க? நானே உங்ககிட்ட சொல்கிறேன். நீ அப்பா ஆக போறடா.
என்ன, நான் அப்பாவுக்கு போறேனா?
ஆமாண்டா.
என்ன மீரா சொல்ற?
டேய் நீரா பிரெக்னண்டா இருக்காங்கடா. டேய் நீரா பிரெக்னண்டா இருக்காங்கடா. டேய் நீரா பிரெக்னண்டா இருக்காங்கடா.
நிலா ஒன்றும் இல்லைம்மா,
என்னங்க
அழாதம்மா.
என்ன போன் ரிங் ஆயிட்டு இருக்கு? இவங்க கவனிக்காம இருக்காங்க. ஹலோ ஹலோ, ஃபோன் ரிங் ஆயிட்டு இருக்கு, உங்க காதுல விழலையோ?
இல்லை நிலா, கவனிக்கல. நீ என்ன மேலே வந்திருக்க? மாடிப்படியெல்லாம் ஏறக்கூடாதுன்னு தானே அம்மா சொன்னாங்க. என்ன நிலா, எதனா வேணுமா என்ன? எனக்கு கால் பண்ணியிருக்கலாம்ல.
இல்லை, இது வேண்டாம். உங்களுக்கு நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க.
எனக்கா எடுத்துட்டு வந்த?
இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு.
அப்படியாம்மா, சரி கொண்டு போ.
ஹலோ, என்ன உங்களுக்கு தான், சாப்பிடுங்க.
என்ன என் பொண்டாட்டிக்கு என் மேலே அக்கறைலாம் இருக்கு போல.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நீங்கள் காலையிலேருந்து எதுவும் சாப்பிடல, அதான் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஓஹோ அப்படியா மேடம், சரி நீங்கள் அங்கே வச்சுட்டு போங்க. எனக்கு ஒரு மெயில் சென்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி, நான் வெயிட் பண்ணுறேன்.
இல்லை டைம் ஆகும், நீ வச்சுட்டு போ. நிலா நீ சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டேன்.
ஓகே நிலா, இந்த மாதிரி மாடிப்படியெல்லாம் ஏறாத. இருந்தாலும் எனக்கு கால் பண்ணு, பார்த்து இறங்க. இல்லை நான் கூட வரவா?
ஏன் எனக்கு நடக்க தெரியாதோ? நீங்கள் என்ன எனக்கு கைத்தாங்களா கூட்டிகிட்டு போக போகிறீங்களா என்ன?
கை தாங்களா என்னம்மா, உன் கால் தரையில படாத மாதிரி தூக்கிட்டு போக நான் ரெடி தான். என்ன தூக்கிட்டு போகவா?
இன்னைக்கெல்லாம் போக தெரியும்.
அப்படியா? அது எனக்கு தெரியாம போச்சு போறான், நீ சொல்லிதான் எனக்கு தெரியுது.
சரி சாப்பிடுங்க, நான் போகிறேன்.
இரு, நான் வந்து உன்னை ட்ராப் பண்றேன்.
என்ன?
சரி சரி விடு, அங்க வச்சுட்டு போ.
ம்,
நான் எதனா கனவு என்ன கண்டுட்டு இருக்கேன்னா என்ன?
ஆமாம், கனவு தான். கனவு கலையத்துங்காட்டி சாப்பிடுங்க.
ம், கனவு களைய விட மாட்டேன்.
சரி, வாயை திறங்க.
என் பொண்டாட்டி ஆசையை ஊட்டி விடும்போது நான் வேணா சொல்லுவேன்னா என்ன? ஆ, இன்னைக்கு சாப்பாடு ரொம்ப ருசியா இருக்கு.
சரி, பேசாம சாப்பிடுங்க.
ம், இரு வரேன்.
எங்கே போறீங்க?
நிலா நீ உட்காரு, நான் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரேன்.
ம், சரிங்க.
ம்,
நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டா என்ன? எனக்காக கொஞ்சம் சாப்பிடு.
ம்.
பாத்துமா, இந்த தண்ணி குடி.
ஏங்க?
கேட்கல.
ஹலோ.
ம் சொல்லுமா.
என்கிட்ட எதனா கேட்கணுமா?
உன்கிட்ட? ஆமா நிலா.
சொல்லுங்க.
நான் உன்னை
ம் சொல்லுங்க.
நான் உன்னை கீழே தூக்கிட்டு போகவா?
ம் வேண்டாம்.
ஏன் பயமா இருக்கா உன்னை கீழே போட்டுருவனே?
ரைட்டா, இதுதான் கேட்கணும்னு சொன்னீங்களா?
ஆமா.
ஏங்க?
சொல்லுங்க.
மீரா உங்ககிட்ட.
நீ சாப்பிடு, எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்.
இல்லை. ம் என்ன பண்றீங்க?
உன்னை சாப்பிட சொன்னேன், பேசிக்கிட்டே இருக்க.
இல்லை, எனக்கு போதும்.
நிழல் தரும் இவள் பார்வை வழி எங்கும் இனி தேவை. உயிரே உயிரே உயிர் நீதான் என்றார் உடனே வருவார்.
ஹலோ.
ஹலோ மாமு, எங்க இருக்க?
ஆபீஸ்ல.
மாமு வீட்டுக்கு வர முடியுமா?
வீட்டுக்கா? எதுக்கு?
ஏன் எதுக்குன்னு சொன்னாதான் வருவீங்களோ?
இல்ல, திடீர்னு கால் பண்ணி வீட்டுக்கு வான்னு சொல்ற, அதான் எதுக்குன்னு கேட்டேன்.
திடீர்னு தான் வர சொல்ல முடியும்.
ஏன் வீட்டுல யாரும் இல்லையா?
ஓ, வீட்டில் யாரும் இல்லாதான் சார் வரீங்களோ?
அப்படி இல்ல, வீட்டுல தனியா இருந்தா உனக்கு பயமா இருக்கும், அதான் துணைக்கு நான்.
அப்படியாங்க, நீங்க ஒரு ஆணையும் பிடுங்க வேணாம்.
ஓகே.
ஏ மாமு, உன்கிட்ட ஒன்று சொல்லணும், வீட்டுக்கு வாயா.
நான் ஈவினிங் வரவா? எனக்கு ஒர்க் இருக்கு.
அப்படியா? இப்போ வர முடியுமா முடியாதா?
ஏ லூசு, நான் தான் ஒர்க் இருக்குன்னு சொல்றேன்ல, நான் முடிச்சுட்டு ஈவினிங் வரேன்.
ஓஹோ, இப்போ நான் முக்கியமா இல்லை வேலை முக்கியமா?
இதுல என்ன சந்தேகம்? வேலை தான்.
என்ன சொன்ன?
ஏமா தப்பா சொல்லிட்டேன்னா என்ன?
ஆமாண்ட கேடி, நீ சொன்னது கூட நான் பொறுத்துக்குவேன். ஆனா தப்பா சொல்லிட்டா நீ என்கிட்ட கேட்கறல. உன்கிட்ட சொல்ல போய் நான் கால் பண்ண பாரு, என்ன சொல்லணும்? நீ அந்த வேலையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் நடத்து, நான் எதுக்கு?
ஏ பொக்கே
போட காட்டெருமை காண்டம் இருக்கும் சென பண்ணி. போட பண்ணி வையா, மழை குறைங்க, கறி சட்டி மண்டையா, முள்ள மண்டி தலையா. நல்ல வார்த்தை கிடைக்க மாட்டேங்குது உன்னை திட்ட.
போதும் போதும், லிஸ்ட் ரொம்ப பெருசா போகுது.
டபுரா தலையா, உனக்கு லவ் பண்ண தெரியுதா?
அப்படிங்களா மேடம்? எனக்கு தான் லவ் பண்ண தெரியல, உங்களுக்கு தெரியல, நீங்க எனக்கு லெசன் எடுங்க.
அப்படி அடுத்தா கூட உன் மரமண்டையில ஏறாதுடா, பண்ணிக்கடா.
எனக்கு புரியல, லவ் பண்றவங்க எல்லாரும் என்னெல்லாம் பேசலாம்னு யோசிப்பாங்க, நீ என்னை எப்படிலாம் திட்டலாம்னு யோசிப்பியோ?
ஆமா, எனக்கு வேற வேலை இல்லை, எனக்கும் போர் அடிக்குதுல்ல.
அடியே சரி விடு, எங்க வீட்டு பக்கத்துல ஒரு பொண்ணு நான் டீப்பா லவ் பண்றா, அவகிட்ட எப்படி காதலிக்கிறதுன்னு கேட்டு படிச்சுக்கிறேன், ஓகேவா?
நீ காட்டு பண்ணி வந்தனா மூஞ்சி முகரா பேத்துடுவேன். என்ன உனக்கு பொம்பளை சொக்க கேக்குதோ?
என்னடி நான் எது சொன்னாலும் என்கிட்ட மறைச்சிட்டு இருக்க? சரி வீடு, எதுக்கு கால் பண்ண?
போட கேராளி, நான் சொல்ல மாட்டேன்.
சாரி ஆத்தா, என்னன்னு சொல்லு.
சரி, நீ இவ்வளோ காலைல விழுந்து கெஞ்சி கேட்கறதால சொல்றேன்.
அப்படியம்மா, நைட்டு நான் அங்கதான் வருவேன், அப்போ நான் பாத்துக்கிறேன்டி.
பார்த்துட்டாலும் வாய் பேச்சுதான், ஒன்றும் இல்லை.
என்னடி பொசுக்குன்னு மாமன் எப்படி அசிங்கப்படுத்திட்டா? மாமன் மனத்தை கப்பலை பறக்க விட்டுருவ போலயே.
நேற்று நைட்டு என்ன பண்ண? டைம் ஆகிடுச்சு, என்னை தள்ளி விட்டுட்டு ஒரே ஓட்டமா ஓடிட்டேன்.
அடியே, நான் நல்ல பையனா இருக்கணும்னு பாக்குறேன். ஆனா நீ என்ன சும்மா சும்மா சீண்டி விட்டுட்டே இருக்க. அதுக்கப்புறம் நான் பொறுப்பாக முடியாது சொல்லிட்டேன். நீ என்ன ரொம்ப டேமேஜ் பண்றடி. I am good boy.
டேய் கேடி, என்கிட்ட மட்டும் பேட் பாயா இருக்கலாம், தப்பு இல்லை.
ஏய் நீ ரொம்ப மோசம், என்ன இப்படிலாம் பேசுற? எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருது.
டேய் சத்தியமா முடியல. ஃப்ராடு, இவ்வளோ தானே நடிப்ப நீ? குட் பையா? கேடி, குட் பைன்னு நீ மட்டும் தான் சொல்லிக்கணும்.
அப்போ நான் குட் பை இல்லையா? நம்மள அசிங்கப்படுத்துறதே இவளுக்கு வேலையா போச்சு. சரி சரி விடு, நீ சொல்ல வந்ததை சொல்லு.
ஆமாங்க, அதை மறந்துட்டு பாருங்களா. ஆமா, உங்களுக்கு ஒரு குட் நியூஸ்.
குட் நியூஸா? என்னம்மா மேரேஜ் தள்ளி வச்சிட்டாங்களோ?
கேடி என்ன?
இல்லம்மா, நீ குட் நியூஸ்னு சொன்னல.
ஓ, என்னை எப்ப கழட்டி விடலாம்னு தான் பார்த்துட்டு இருக்கீங்க, அப்படித்தானே?
சரி சரி, அப்படின்னு நான் நினைப்பேனா? நீ தான் என்னோட அழகிய ராட்சசி, என் உயிர் உலகம் எல்லாமே நீ தாண்டி.
போதும் போதும், நீ வைக்கிற ஐஸ்ல எனக்கு குளிர் ஜுரமா வந்துடும் போல.
பரவாயில்லம்மா, நான் சூடாதான் இருக்கேன்.
ஒன்னாங்கட்டி. சரி சொல்லுங்க, உங்களுக்கு கேர்ள் பேபி வேணுமா பாய் பேபி வேணுமா?
என்ன திடீர்னு இப்படி ஒரு கொஸ்டின்?
நான் கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணுங்க.
என்னம்மா பேபிக்கு பிளான் பண்ண போறோமா என்ன? இந்த மேட்டர் தான் என்ன வீட்டுக்கு வர சொன்னியோ?
ஆமாங்க, ராத்திரிக்கு வரும்போது பூவும் ஹல்வாவும் வாங்கிட்டு வாங்க.
அதுக்கு என்ன வாங்கிட்டு வரேன். நைட்டு வரைக்கும் வெயிட் பண்ணணுமா என்ன? நான் வேணா இப்போவே வரவா?
உன் மண்டியை உடைக்க போறேன், படுத்தாதடா. நான் சொல்ல வந்ததை முழுசா கேளு.
சரிம்மா சொல்லு.
நீங்க மாமாவாக போறீங்க.
உனக்கு தானே வளர்ந்த குழந்தைக்கு நான் மாமா. திடீர்னு மாமான பதவி கொடுத்துட்டாங்க.
ஏய் மாமு, நான் அதை சொல்லல, ஒரு குட்டி பாப்பா வரப்போகுது. நீங்க மாமா, நான் அத்தை ஆக போறோம்.
ஆ அப்படியா? அப்படின்னா ஆனந்தி பிரெக்னண்டா இருக்காளோ? எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
மாமா, குட்டி பாப்பா வரப்போகுது. ஆனந்த் எனக்கு இல்ல.
வேற யாருக்கு?
நான் யாருக்குன்னு சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க, அசந்து போயிடுவீங்க.
அப்படியா? சரி யாருன்னு சொல்லு.
நிலானி தான். நிலானி பிரெக்னண்டா இருக்காங்க.
என்ன சொல்ற?
ஆமா மாமா, எங்களுக்கே இப்பதான் தெரியும். ஹலோ, கேக்குதா? என்ன சொல்லாம கொள்ளாம போன் கட் பண்ணிட்டாரு? சந்தோஷத்துல வாய் அடிச்சு போயிட்டாரோ? இருக்கலாம்.
என்ன சொல்ற இமையா? நிலா மாசமா இருக்காளா?